தொடர்ந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகிறதுனால சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி இரவு தூக்கம் சரியாக இல்லாதனால மெலட்டோனின்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு சுரக்காது. கார்டிசால்ங்கிற ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மெலட்டோனின் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடம்புக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோனும் வந்து குறைபாடில் இருக்குது அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தக்கூடிய கார்டிசால் ஹார்மோனும் வந்து அதிகமாகும். நிறைய ரிசர்ச் என்ன வந்து சொல்லுது அப்படின்னா, மெயினாக ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் வருது அப்படின்னா மலச்சிக்கலும் ஒரு காரணமாக வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஹார்மோன் பிரச்சனை வந்த பிறகும் உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஒரு பீரியட் வந்து நமக்கு பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட ஆதிக்கத்தில் தான் நம்ம இருப்போம். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்மளுடைய பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட், அதாவது குடலோட அசைவு இயக்கத்தை வந்து குறைக்கும். இதனாலேயும் மலச்சிக்கல் வந்து வரலாம். அப்போ மலச்சிக்கல் வந்தாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து அது அதிகப்படுத்தும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப காமனாக மலச்சிக்கலும் கூடுதலாக வந்து இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மெட்டபாலிசமே வந்து ஸ்லோவாக இருக்கிறதுனால ஸோ ஆல்ரெடி அந்த குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து கம்மியாக இருக்கும். அதனாலேயும் வந்து அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.